வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். உச்சநீதிமன்றம் மருத்துவக் கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு அகில இந்திய நுழைவுத் தேர்வை நடத்தியே ஆக வேண்டும் என்று அறிவித்திருக்கிறது. இதன் மூலம் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து மார்க்குகளை குவித்த மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேருவதற்கு முனைப்பு காட்டியிருந்த சூழலில் இப்படி ஒரு பேரிடி வந்து விழுந்திருக்கிறது. இந்திய மருத்துவ கவுன்சில் கூட மாநிலங்கள் தனித்தனியாக நுழைவுத் தேர்வை நடத்த அனுமதிக்கலாம் என்று முன்வைத்த யோசனையை கூட உச்சநீதிமன்றம் நிராகரித்து விட்டது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டு பன்னிரெண்டாம் வகுப்பில் மாணவர்கள் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடந்து கொண்டு இருந்தது. இப்பொழுது நிலைமை திடீரென்று மாறியிருக்கிறது. இப்படிப்பட்ட நுழைவுத் தேர்வுகளுக்காக மாணவர்கள் தனி பயிற்சி கூடங்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அதற்கு பல ஆயிரம் ரூபாயை அவர்கள் செலவிட வேண்டிய நிலை இருக்கிறது. ஒரு பக்கம் மத்திய அரசு கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு சென்று மாநிலங்களுடைய கல்வி உரிமையில் தலையிட்டு கொண்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு மாநிலத்தின் தனித்தன்மையை கவனத்தில் கொள்ளாமல் ஒரே பாடத்திட்டத்தின் கீழ் நுழைவுத் தேர்வை நடத்த வேண்டும் என்று உத்தரவுகளை போட்டுக்கொண்டு இருக்கிறது. கல்விக் கொள்கை மிக குழப்பமான சூழலை சந்தித்துக் கொண்டு இருக்கிறது. இதனால் பாதிக்கப்படுவது சமூக நீதியாகவே இருக்கிறது. தனியார் கல்லூரிகள், தனியார் மருத்துவக் கல்லூரிகள் புற்றீசல்கள் போல தோன்றிக் கொண்டிருப்பதை தடை போடாத உச்சநீதிமன்றம், அரசே மருத்துவக் கல்லூரிகளை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தாத உச்சநீதிமன்றம், சமூக நீதி பார்வையில் பிரச்சனைகளை பார்க்காமல் இப்படி தகுதி என்கின்ற தவறான கண்ணோட்டத்தில் நுழைவுத் தேர்வுகளை திணிப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது, சமூக நீதிக்கு எதிரானது. தமிழகம் கிளர்ந்தெழ வேண்டும்.